தாய்லாந்தில் நீள்படகு பந்தயம் ஒரு பாரம்பரிய படகு பந்தயமாக பழங்காலத்திலிருந்து நடைபெற்று வருது. குறைஞ்சது ஆயுதாயா ராஜ்யம் பதினாறாம் நூற்றாண்டில் இருந்து இந்த வகை படகுகள் பயன்பாட்டில் இருக்குன்னு உறுதியாக சொல்ல முடியும். ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழில் சைமனுங்கிற பிரெஞ்சு அரச தூதர் சியாமுக்கு வந்துட்டு போனார். இவர் அங்கே மக்களோட வாழ்க்கை முறை, கட்டிடங்களின் கட்டமைப்பு, கலை மற்றும் கலாச்சாரம்னு எல்லாத்த பற்றியும் குறிப்பெடுத்து தெளிவான வரைபடங்களோட ஒரு புத்தகமாக வெளியிட்டார். இந்த புத்தகத்தில் தாய்லாந்தில் உள்ள நீள்படகு, அதோட கட்டமைப்புன்னு தெளிவான வரைபடங்களோட விளக்கங்களோடு வெளியிட்டார்.
இது தவிர தாய்லாந்தில் நீள்படகு பந்தயங்கள் லோய்க்ரத்தாங் பண்டிகையின் போதும் கிங்ஸ் கப் லாங் போட் ரேஸ்னு அழைக்கப்படுற பந்தயம் ஆண்டுதோறும் பல இடங்களில் நடத்தப்படுது. மேலும் அக்டோபர் மாதத்தில் ஃபயர் போட் ஃபெஸ்டிவல்னு அழைக்கப்படுற படகு திருவிழா தாய்லாந்தோட வடமேற்கு மாகாணமான நொக்கம்பனம்லையும் லாவோஸ் நாட்டிலையும் விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வின் போது இரவுல விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட படகுகள் மைக்காங் நதியில பவனி வர்ற காட்சியே தனி அழகுதான். இந்த பண்டிகையின் போது லாவோஸ் நாட்டில் லொப்ரபாங்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய படகை செஞ்சு அதை விளக்குகளால் அலங்கரித்து மைக்காங் ஆற்றுல விடுவாங்க. இந்த ஆத்தோட இன்னொரு கரையில் தாய்லாந்து நகரமான நொக்கம்பணத்தில் இருந்தும் இதை கண்டு ரசிக்கலாம். பத்து நாளைக்கு கொண்டாடப்படுற இந்த பண்டிகையோட ஒரு பகுதியாக படகு பந்தயமும் நடைபெறுது. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் சின்ன கிராம திருவிழாவில் கூட படகு போட்டிகள் நடத்தப்படுறது வழக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.